வணக்கம் நண்பர்களே. பனையூரிலிருந்து பரந்தூருக்கு இப்போ அனைத்து மீடியாக்களிலும் தலைப்பு அதுதான். Vijay அரசியலை பற்றி அப்புறம் பேசலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்னன்னா, அவர் எதுவாக இருந்தாலும் அந்த பனையூர் பங்களாவிலிருந்து அறிக்கையை விடுவார், அல்லது ட்விட்டரில் ஏதாவது வந்து ஒரு பதிவிட்டுட்டு அமைதியாயிடுவார். எம்ஜிஆருக்கு வாழ்த்து சொல்லுவார். ஆனால் கொள்கை வழி தலைவர் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு பெரிய அளவுக்கு முழக்கமிட்ட பெரியாரை பற்றி ஒரு வார்த்தை கூட வந்து சொல்ல மாட்டார். பெரியாருடைய நினைவு நாளுக்கு அவர் தன்னுடைய அஞ்சலியாக கூட வந்து எதையும் அவர் சொல்லாமல் மௌனமாகவே கடந்து போயிட்டார். அதே போல் பெரியாரை பற்றி ஒருத்தன் வந்து வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுகிறான், அது எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அடிச்சு விடுறான். யாரோ கொடுத்த அசைன்மெண்ட், யாரோ இல்லை சங்கி பயலும் கொடுத்த அசைன்மெண்ட்டுக்கு வந்து இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கான். பட் அதை பார்த்து ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் மௌனமாக கடந்து போகிறாங்க. கேட்டால் வந்து சீமான்லாம் ஒரு ஆளே கிடையாது, நாங்கள் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன அந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டீங்களா? அப்போ பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களாம் வேலை வெட்டி இல்லாதவங்களா, ஒன்றும் தெரியாதவங்களா? ஸோ இப்படி ஒரு அரசியலை வந்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது ஒரு புதுமையான அரசியலாக எல்லாரும் பார்க்குறாங்க, வேடிக்கையான அரசியலாக எல்லாரும் பார்க்குறாங்க, மிக கேவலமாக கழுவி ஊற்றப்படுகிற அரசியலாக எல்லாரும் அதை எடுத்துக்கிறாங்க. இனி இவர் வெளியவே வரமாட்டாரா, களத்துக்கு வந்து போராட மாட்டாரா, மக்களை சந்திக்க மாட்டாரா, முக்கியமாக மீடியாவை பார்க்கவே மாட்டாரா அப்படிங்கிற கேள்வி தொடர்ச்சியாக அவர் கட்சியை அறிவித்து இந்த கவர்னரை போய் பார்த்து இப்போ அந்த பனையூருக்கு போறேன் அப்படின்னு சொல்றாரு. அது வரைக்கும் வந்து தொடர்ச்சி அந்த கேள்விகள் கேட்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அவங்க தரப்பிலிருந்து பதில் இல்லை. அதே போல அவர் கட்சியை சேர்ந்த அந்த பிரமுகர்கள், செய்தி தொடர்பாளர்கள் அல்லது ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லுவாங்களே, பேச்சாளர்கள், அவங்க தொலைக்காட்சி விவாதங்களில் அவங்க சொல்ற பதிலெல்லாம் புதுமையா இருக்கு. உண்மையிலே வந்து இந்த மாதிரியான புரிதல் உள்ள அந்த தொண்டர்கள் வேற எந்த கட்சிக்கும் கிடைக்கிறது ரொம்ப அரிதுதான். இப்போ Parandur மேட்டருக்கு வருவோம். பரந்தூரில் அமையவிருக்கிற விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்குள்ள மக்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேல போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த அரசு அமைவதற்கு முன்பிருந்தே அவர்கள் போராட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க வந்து ஆல்மோஸ்ட் வந்து அந்த நில எடுப்பு, அப்புறம் விமான நிலையத்துக்கான தொடக்க பணிகள், இதெல்லாம் வந்து அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒன்றிய அரசை சேர்ந்த அந்த நிர்வாகிகள்லாம். ஆனா இங்க வந்து தமிழக அரசு ஏற்கனவே எடப்பாடி தலைமையில தமிழக அரசு இருந்த போது அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க. நிலம் எடுப்பதற்கு அனைத்து வேலைகளையும் வந்து அவங்க கொடு பண்ணிட்டாங்க. அதே போல பரந்தூரா அல்லது பன்னூரா அப்படிங்கிற அந்த விவாதம் வந்தப்போ பன்னூர் வேணாம் பரந்தூர்னு சொன்னது இவங்க தான். இப்போ அந்த வேலைகள் அங்கே போய்கிட்டு இருக்கு. இப்போதான் வந்து அதில் பதிமூணாயிரம் ஏக்கர் நிலம் பாதிக்கப்படுது. பத்துக்கும் மேற்பட்ட ஏரிகள் அதில் இருக்கு. அந்த ஏரிகள் வந்து காணாமல் போக போகுது. குறிப்பாக அங்குள்ள பல ஆயிரம் மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை இழந்து பிழைப்புக்கு வழி இல்லாமல் நடுத்தருவில் நிற்க போகிறாங்க. ஏன்னா விமான நிலையம், ரயில்வே, இந்த மாதிரி எது வந்தாலும் ஒன்றிய அரசை ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள துறைகளின் கீழ் இயங்குகிற எது வந்தாலும் அங்கு பெரும்பாலும் இந்திக்காரர்கள் தான் வேலைக்கு அமர்த்தப்படுவார்கள். நிலம் கொடுத்தவர்களே கூட வந்து அங்கே வேலைக்கு அமர்த்தப்படுவதில்லை. ஸோ இப்படி ஒரு சூழல்ல இந்த அனுமதி ஆரம்பத்திலே கொடுக்காம இருந்திருக்கலாம். இரண்டாவது ஏர்போர்ட் எங்களுக்கு வேணான்னு கூட எழுதி கொடுத்துருக்கலாம். அல்லது வேறு எங்காவது வந்து அந்த இரண்டாவது விமான நிலையத்துக்கான இடத்தை வந்து வேற எங்கேயாவது தேடி இருக்கலாம். ஆனால் நல்ல வளம் மிக்க வயல்கள் நிறைந்த, நீர்நிலைகள் நிறைந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஏரியாவை வந்து இவங்க தூக்கி கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு வந்து அவங்க அதற்கான வேலைகளில் மும்முரமாக இறங்கிட்டாங்க. இப்போ வந்து அது வேண்டான்னு சொல்லிட்டு அந்த மக்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அறிவிப்பு வந்த நாளிலிருந்து இன்று வரை போராட்டம் தொடர்கிறது. இங்கே தமிழக அரசு வந்து அமைதியாக தான் இருக்கு அந்த விஷயத்துல. இப்போ யாரு தலைமையில நடந்தாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு திட்டம் அமலு அமலுக்கு வந்துருச்சுன்னாலே வந்து அது தடுத்து நிறுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ திமுக அரசு அந்த இரண்டாவது விமான நிலைய பணிகளை வந்து தடுத்து நிறுத்த முடியாத ஒரு சூழல்ல அமைதியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அது பல ஆயிரம் மக்களுடைய கோபத்துக்கு காரணமா மாறி இருக்கு. இதை வந்து ஆரம்பத்திலேயே திமுக தடுத்து நிறுத்தி இருக்கணும், அதுக்கான ஏற்பாடுகள் ஏதாவது பண்ணியிருக்கணும். அவங்க அதை அதில் வந்து கோட்டை விட்டுட்டாங்க. இப்போ இது ஒரு பெரிய பிரச்சனையாகுது. இந்த Parandur போராட்ட மக்களுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்து, ஆதரவு கூட இல்லை, அந்த மக்களை சந்திக்க போற போறாரு Vijay. எப்போ போறாருன்னா இன்று பிற்பகல் ஒரு மணிக்குள்ள வந்து அவங்கள போய் பார்க்கறதா அறிவிப்பு அறிவிப்பு வந்திருக்கு. அங்க இருந்து எப்படி அந்த சந்திப்பு நடத்துறது அப்படின்றதுல போலீஸுக்கு ஒரு சில, ஏன்னா அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குல்ல, பாதுகாப்பு இஷ்யூஸ் இருக்கு. அதனால வந்து அவங்க வெளியில வேண்டாம், வெளிப்படையா இல்லாம ஒரு கல்யாண மண்டபத்துல போய் உட்காந்து அவங்ககிட்ட என்ன பிரச்சனை எதுன்னு வேணா பேசிக்கங்க அப்படின்ட்டு ஒரு சஜஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்று ஒரு மணிக்கு Vijay அவர்கள் பரந்தூருக்கு சென்று அங்குள்ள மக்களை சந்தித்து அவங்க கிட்ட பேச போறார். எதிர்ப்பு தெரிவிப்பாரா அல்லது நீங்க போராடுங்க, நான் உங்க கூட துணைக்கு நிற்பேன், கத்தி படத்துல வர்ற Vijay மாதிரி நான் துணைக்கு உங்க கூட நின்று இந்த போராட்டத்துல உங்களுக்கான நீதியை வென்று கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல போறாரா, இல்லை வேடிக்கை பார்த்துட்டு என்ன அவங்க பிரச்சனைலாம் கேட்டுட்டு அமைதியா ப்ரெஸ்ஸை வந்து மீட் பண்ணாம விறுவிறு திரு மூஞ்ச மறைச்சிக்கிட்டே வந்து காரில் ஏறி உட்காந்து வீட்டுக்கு வந்துட போறாரா அப்படிங்கிறது வந்து இன்னும் சில மணி நேரங்கள்ல வந்து தெரிஞ்சிடும். ஆனா ஒண்ணு, Vijay இப்ப போய் இந்த மக்களை சந்திக்கிறதால எந்த நன்மையும் அவருக்கு ஏற்பட போறதில்ல. ஒரே ஒரு நன்மை, Vijay க்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும், ஒரு நாள் பூரா அவரை பத்தி பேசுவாங்க, இன்று இரவு முழுக்க விவாதங்கள் நடக்கும். இதை தவிர வேற எந்த ஆக்கப்பூர்வமான விஷயமும் வந்து நடக்க போறதில்ல. ஏன்னா அந்த ஒன்றிய அரசு ஒரு முடிவு பண்ணி இங்க இவ்வளவு பெரிய இடத்துல வந்து ஏர்போர்ட்டை கொண்டு வந்துடணுங்கிறதுல அவங்க தெளிவா இருக்காங்க.
அதுக்கு வந்து காரணம் அவருடைய நண்பர் அதானியா இருக்கலாம், இல்லை இன்னும் பல உள்காரணிகள் நிறைய இருக்கலாம், அது வேற. ஆனால் இந்த ஏர்போர்ட் வர்றதுல எந்த விதமான தடையும் இருக்க போறதில்ல. அப்படி இருக்கிற சூழல்ல அங்க இருக்கிற மக்களை போய் பார்க்கறதுனால இவருக்கு அதிகபட்சம் கிடைக்க போவது ஒரு நாள் பப்ளிசிட்டி. அந்த ஆளுநரை போய் பார்த்துட்டு வந்து ஒரு பப்ளிசிட்டி கிடைச்சது இல்லையா, அந்த மாதிரி அதிலும் கூட ஏதாவது கோக்குமாக்க நாளைக்கு நடந்து அது வந்து அவருக்கு நெகட்டிவா போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பட் எனிஹோ முதல்ல வீட்டை விட்டு வெளியே வந்து போராட்டக்காரர்களை சந்திக்கிற அப்படின்னு சொன்னது ஒரு பெரிய விஷயமா எல்லாரும் பார்க்குறாங்க. இந்த வீட்டு நம்ம வீடுகளெல்லாம் பசங்க, அந்த ஸ்கூல் போகிற பசங்க இல்லை காலேஜ் போகிற பசங்க லீவு நாளில் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மொபைல் நோண்டிக்கிட்டு அல்லது சோஃபாவில் படுத்துக்கிட்டு இல்லை ஏதாவது படுத்துக்கினே சாப்பிட்டுட்டு இப்படியே காலை நீட்டின்னு உட்காந்துருப்பாங்க. அப்போ அப்பா அம்மா சொல்லுவாங்க, டேய் ஏன்டா படுத்துக்கிட்டே இருக்க, சும்மா நடந்து உன் ஃப்ரெண்ட்ஸோட வெளியாவது போடா, இந்த பார்க் வரைக்குமா நடந்து போடா, ஏன்டா ஒரே இடத்துல உட்காந்துருப்ப அப்படின்னு கேட்குறாங்கல்ல. அப்படித்தான் வந்து இத்தனை நாள் இந்த Vijay யை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவரு பார்க் வரைக்கும் நடந்து போக போறாரு. அப்புறம் நடக்கிறத பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், இது Vijay பற்றிய பதிவுன்றதுனால இதுலேயே அதை சேர்த்துடலாங்கிறதுனால சொல்கிறேன். நிறைய பேர் இப்போ திரும்ப Vijay நடிக்க வர்றாரு, அவர் தனது எழுபதாவது படத்துக்கு தயாராகிட்டாரு. அந்த படத்தை வந்து ஒன்று வெங்கட் பிரபு இயக்குவார், அல்லது லியோ படத்தை இயக்கிய லோகேஷ் கனகராஜ் இயக்க போகிறாரு அப்படின்ட்டு ஒரு செய்தியை கசிய விட்டுட்டாங்க. அதை கசிய விட்டது கூட Vijay க்கு வேண்டப்பட்ட ஒரு கும்பல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு இப்போ யோசிச்சு பாருங்க. Vijay அரசியலுக்கு வரேன்னாரு, வந்துட்டார். வந்த பிறகு அவருக்கு கிடைச்ச வரவேற்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஒரு லட்சம் பேர் கூடினாங்களே அந்த கூட்டம், அதை தொடர்ந்து அவரை பற்றிய பேச்சுக்கள் அனைத்துமே வந்து அவருக்கு எதிராகவே தான் போய்கிட்டு இருக்கு. அவரது கருத்துக்கள் அனைத்துமே வந்து முரணானவை, அதே போல அபத்தமானவை அப்படிங்கிறத எல்லாருமே தோல் உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல கட்சிகள் எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு நம்மகிட்ட கூட்டணி ஓடி வருவாங்க, நம்ம முதல்வர் ஆயிடலாம் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் அப்படி எதுவும் நடக்கலை. இவர் சொல்கிற சீட்டு, அவங்க கொடுக்க போகிற அப்படின்ற சீட்டு, இது எதுவுமே வந்து மேட்சே ஆகலை. இப்போ என்னடா பண்ணுறதுன்னு அவரே வந்து குழம்பி போய் தான் உட்காந்துருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா கட்சிக்குள்ள மிகப்பெரிய உட்கட்சி பூசல், கட்சியே இன்னும் ஆரம்பிக்கிற டே இன்னும் வளரவே இல்லடா நீன்னு கேட்குற மாதிரி தான். அது இன்னும் ஆரம்பி ஆரம்பித்து இன்னும் இப்போதான் வந்து முளை விட்டுருக்கு. அதுக்குள்ளே வந்து அதை நசுக்கிறதுக்கு அவங்களுக்குள்ளே வந்து அடிதடி சண்டை மிக பெருசாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி எல்லாமே வந்து அவர் எதிர்பாராத ஒரு கோணத்தில் இந்த கட்சியை பல குதிரைகள் இழுத்துட்டு போகிற மாதிரி ஒரு சூழல். இந்த சூழலில் தான் வந்து அவர் மீண்டும் படத்தில் நடிப்பதற்கு தயாராகிறாரு. அதற்கு வந்து பலர் போட்டி போட்டுக்கிட்டு ப்ரொடியூசர்ஸ் வந்து லைனில் நிற்கிறாங்க அப்படின்னு ஒரு கும்பல். அது ஒரு கும்பல்னு சொல்லக்கூடாது, போகிற இடத்தையெல்லாம் திண்டுக்கல் பூட்டு போட்டு இழுத்து நல்லா பூட்டிருச்சா இல்லையான்னு இழுத்து பார்த்துட்டு வர்ற ஒரு ஆசாமியும், அதே போல் இன்னும் ஒரு சில நபர்களும் வந்து இதை பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. Vijay க்கு வந்து பெரிய சம்பளம், இவ்வளோ சம்பளம், அவ்வளோ சம்பளம்னு வழக்கம் போல் வந்து மானியத்தேனை பொன்மானை போட்டு அவரை பற்றி ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
இந்த நூ இந்த எழுபதாவது படத்தில் அவர் நடிப்பாரா அல்லது அதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, இப்போதைக்கு அதாவது அவரை வச்சு படம் இயக்குவதற்கு ரெண்டு பேர் தான் வந்து இப்போதைக்கு தயாராக இருக்காங்க. அது ஒருத்தர் வந்து வெங்கட் பிரபு, இன்னொருத்தர் அட்லி. வெங்கட் பிரபுக்கு வந்து இந்த கோட்டுன்ற ஒரு அவமானத்தை தொடச்செறியணுண்டா அப்படிங்கிற ஒரு அரிசி அவருக்கு இருக்குது. அதை வந்து நான் நிறைய இடத்துல பார்த்துட்டேன். இந்த கோட்டுங்கிறது அவருக்கு எவ்வளோ பெரிய அவமானம்னா, வெங்கட் பிரபு ஒரு இயக்குனராக அவரை தனிப்பட்ட முறையில் ஒரு திரைக்கலைஞராக வந்து யாரும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் ஒரு இயக்குனர் ஒரு படத்தில் போய் அவர் இயக்குனராக உக்காந்துட்டா அந்த படத்தை சிறப்பாக செஞ்சு முடிப்பார் அப்படிங்கிற ஒரு பேர் அவருக்கு இருந்தது. அந்த பேர் வந்து கடந்த இரண்டு படங்களாக அவருக்கு அடிபட்டு போச்சு. ஒன்று வந்து கஸ்டடி, அது வந்து டோட்டல் ஃபெயிலியரு. அதுக்கு அடுத்து கோட்டு, சும்மா வசூல் வடை மட்டும்தான் அதில் சுட்டாங்க. படம் மிகப்பெரிய தோல்வி. அதை வந்து வெங்கட் பிரபு ஒத்துக்கிறார், ஆமாம் தோல்வி தான், எனக்கு டைம் இல்லை, இதில் நிறைய நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறது அவரே சொல்லிட்டார். ஸோ இந்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு அவருக்கு ஒரு டைம் தேவைப்படுது, ஒரு படம் தேவைப்படுது, ஒரு வாய்ப்பு தேவைப்படுது. அந்த வாய்ப்பு தான் கோட்டு படத்தினுடைய அடுத்த பாகம் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கார். இந்த பக்கம் அட்லி அட்லி முன்ன தயாராக இருந்தார். பட் இப்போ வந்து அவருக்கு சல்மான் கான் படம் வந்துருச்சு, ஹிந்தியில் நிறைய கமிட்மெண்ட் இருக்கு, பிறகு பார்க்கலாம் அப்படின்னு அவர் வெயிட் பண்ணுறாரு. உடனே எல்லாரும் டியோ டூ லோகேஷ் கனகராஜ் வந்துருவார் அப்படின்றாங்க. அவர் ஒரு நாளும் வரமாட்டார். ஏன்னா அவருக்கு லைன் அப் வேற மாதிரி இருக்கு. அவருக்கு கைதி டூ இருக்கு, விக்ரம் த்ரீ இருக்கு, சொல்ல முடியாது. ரஜினிக்கே கூட அவர் இன்னொரு படம் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த இப்படி யாரும் கியூல பணத்தை வச்சுக்கிட்டு நிக்கல. இன்னொன்னு, இவரால் வந்து அடிபட்டு நொந்து போய் உக்காந்துக்கிற ப்ரொடியூசர்ஸ் தான் இப்போ இருக்கிற அத்தனை பேருமே. தில்ராஜ் ஒன்று போதும், வாரிசுக்கு இவங்க என்ன வடை சுட்டாங்க, அதே தில்ராஜ் தான் முந்நூறு கோடின்னு மேடையில் அறிவிச்சாரு. இன்னைக்கு அந்த தில்ராஜ் சொல்றாரு, இந்த படம் எனக்கு மிகப்பெரிய தலைவலி, இது தெலுங்குல வந்து பிரேக் ஈவன் கூட வரல, தமிழ்லேயும் வந்து பெரிய வெற்றியெல்லாம் கிடையாது, இது ஒரு தோல்வி படம்னு சொல்லிட்டார் தில்ராஜ். இந்த பக்கம் பார்த்தா ஏஜிஎஸ் அவங்க வந்து சில அஜெண்டா கும்பல் சொல்லி கொடுத்ததை வந்து அப்படியே பேட்டியில நானூறு கோடி பட்ஜெட்டு, இரநூறு கோடி சம்பளம்னு உளறிட்டு அப்புறம் அது மாட்டிக்கிடுச்சு இப்போ. ஸோ இப்படி இவரை வச்சு படம் எடுத்தவங்க நிலைமை இப்படி இருக்கு. இந்த நிலையில வந்து இவருக்கு கோடி கோடியே ஆயிரம் கோடி காசை வச்சுக்கிட்டு படம் எடுக்கிற தயாராக இருக்காங்க அப்படின்னு வந்து அளந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இது எதுக்கு உதவும்னா, அரசியலில் சுத்தமாக எடுபடலை, சுத்த இவர் நினச்ச எதுவுமே நடக்கலைன்ற ஒரு சூழல் வரும்போது எனது கொள்கையை இன்னும் அழுத்தமாக மக்களிடம் பதிவு பண்ணுறதுக்கு நான் ஒரு படம் பண்ண போகிறேன், அதுதான் இந்த எழுபதாவது படம் கடைசி படம்னு சொல்லிட்டு வர்றதுக்கு வேணா வாய்ப்பு இருக்குது. அதைத்தான் வந்து இவங்க இப்போ இருந்தே மெல்ல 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 செய்தியை கசிய விடுறாங்க போல இருக்கு.